பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகளை பல வீடியோக்கள் கொடுத்திருந்தாலுங்க, இன்னைக்கு பண்றது குப்பைமேனி சோப்பு நம்ம பண்றோங்க. குப்பைமேனி பயோ என்சைம் சோப்புங்க, குப்பைமேனி ஆயில் சோப்பு. சரிங்க, அது நம்ம எப்படி செய்யறோம் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாங்க. அடுத்ததுங்க, நம்ம குப்பைமேனி பயோ என்சைம் செய்யறதுக்கு நான் பாருங்க குப்பைமேனி தலை குணா பொறிச்சு வச்சிருக்கிறோம். ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருக்கிறீங்க, குப்பைமேனி வேரோட புடுங்காதீங்க அப்படின்ட்டு. இது விவசாய நிலங்கள்ல வந்து நிறைய இருக்குதுங்க. ஆடு மாடுகளுக்கு தீவனமாக பயன்படுத்துறாங்க. சரிங்களா? அதனால விவசாய நிலத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஃப்ரீயாவே கிடைக்குங்க. சரிங்க நேயர்களே, அப்புறம் பாருங்க, நம்ம ஆயில் வந்து தயார் பண்ணியிருக்கிறோம். குப்பைமேனி ஆயில் தயார் பண்ணியிருக்கிறோங்க. அந்த ஆயில் எப்படி தயார் பண்றதுங்கிறதுக்கு வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அதனோட லிங்க் நாங்கள் கீழே கொடுக்குறோங்க. சரி, இப்போ பாருங்க, குப்பைமேனி பயோ என்சைம் ஆயில் ரெண்டுமே கலந்து நம்ம சோப்பு செய்யறோங்க. இது எதுக்குன்னு பாக்குறீங்களா? இப்போ வந்து கோடை வெயில் ஆரம்பிச்சிருக்குதுங்க, அக்னி நட்சத்திரங்க. அதுக்கு நம்மளுடைய உடம்பை வந்து குளிர்விக்கிறதுக்கு அருமையான ஒரு மூலிகை எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குப்பைமேனி இலை தாங்க. குப்பைமேனி இலையில வந்துங்க வெயில் காலத்துல வந்து நம்ம உடம்புக்கு பூசிட்டு கூட குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே செய்வாங்க. அந்த மாரி வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த இலையை வந்து அரைச்சி உடம்புக்கு பூசலாங்க. அது பெரிய மருத்துவ குணம் உண்டதுங்க. சரிங்க, இதை வச்சு நம்ம எப்படி சோப்பு செய்யறோம், என்னென்ன அளவுகள் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாங்க. அளவுகள் பூராமே எடுத்து வச்சிருக்கிறோங்க. அது என்னென்ன அளவுகள்னு பார்க்கலாங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரி நேயர்களே, இப்ப பாருங்க, 5 கிலோ நம்ம சோப்பு செய்யறதுக்கு எவ்வளவு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கோம் தெரியுங்களா? 3000 கிராம். அடுத்தது பாருங்க, நம்மளுடைய குப்பைமேனி ஆயில், சூரியப்புடம் போட்ட ஆயிலுங்க 1500 கிராம். அடுத்தது பாருங்க, விளக்கெண்ணெய் 250 கிராம். அதே போல பட்டரு பசு வெண்ணெய் 250 கிராம். அடுத்தது பாருங்க, பயோ என்சைம் 250 கிராம். சரிங்க, அடுத்தது பாருங்க, பர்ஃப்யூம் வந்துங்க நம்ம அளவுகள் பிரகாரம் 30 கிராம் தாங்க போடணும் ஒரு கிலோவுக்கு. அதுக்கு 150 கிராம் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோங்க. சரிங்க, இதுக்கு கேஸ்டிக் சோடா எவ்வளோன்னு பாக்குறீங்களா? கேஸ்டிக் சோடா 875 கிராமுங்க. நான் பாருங்க, கேஸ்டிக் சோடா நம்ம எடுத்து வச்சிருக்கிறோங்க, கேஸ்டிக் சோடா. சரிங்க, இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுங்களா, வாட்டர் ஆட் பண்ணணுங்க. வாட்டர் ஆட் பண்றதுல வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருக்குதுங்க. என்னன்னு பாக்குறீங்களா? நம்ம என்சைம் சேர்க்கிறோம். என்சைம் சேர்க்கறதுனால நம்ம 1500 கிராம் வாட்டர் எடுத்து வச்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம 250 கிராம் வந்து நம்ம வந்து என்சைம் சேர்க்கிறோம். இந்த அளவுகளில் முதல்ல டேபிள்ல எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கு அடுத்தாற் போல இங்க பாருங்க, எவ்வளவு சோப்பு செஞ்சாலும் நாங்க இந்த குச்சியில தாங்க கலக்கிறோம். பாருங்க, இந்த குச்சியோட நிலைமை எந்த மாரி இருக்குன்னு பாத்தீங்களா? இதை வச்சு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி நேயர்களே, அடுத்ததுங்க இந்த பாருங்க மோல்டு. இந்த மாதிரி மோல்டுல ஒட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒன்று வாசலின் அல்லது கிளிசரின் தொடவி வச்சுக்கணுங்க. இது பூராமே. அதுக்கு அடுத்தாற் போல் இதை வந்து இழுக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு டூல் வச்சுக்கணுங்க. சரிங்க, வேற என்ன வேணும்னு பார்க்குறீங்களா? இது எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்கள் ப்ரிகாஷனலாக க்ளவுஸ் போட்டிருக்கணுங்க, கண்ணாடி போட்டிருக்கணும், கேப் போட்டுக்கணும். இதெல்லாம் வந்து ப்ரிகாஷனலாக போட்டு இப்போ நம்ம லை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கேப் போட்டிருக்கணுங்க. அடுத்தது மாஸ்க் போட்டிருக்கணும், க்ளவுஸ் போட்டிருக்கணுங்க. இதெல்லாம் ரொம்ப மஸ்ட்டுங்க. சரிங்க, நாங்கள் எப்படி லை ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் பாருங்க, எல்லாரும் பண்ணுற தவறு என்ன தெரியுங்களா? லைல வந்து தண்ணியை எடுத்து ஊற்றுவாங்க. அதுமாரி பண்ணக்கூடாதுங்க. அந்த மாரி பண்ணணும் அப்படின்னா லை மேலே ஆடை மாரி மேலே ஒரு லேயர் படியுங்க. நம்ம வந்து எப்படி லை ப்ரிப்பேர் பண்ணுறோம்னா இந்த மாரி வாட்டரில் இந்த பாருங்க, இந்த லை பண்ணுறோம் அப்படின்னா கேஸ்டிக் சோடாவை இந்த பாருங்க கொஞ்சம் தள்ளி விடணும். தள்ளி விட்டுட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலக்கணுங்க. இந்த மாதிரி கலக்கிறோம் அப்படின்னா அது க்ளீனாக வந்து அதனுடைய டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகிக்கிங்க. இந்த பாருங்க, கரைஞ்சிருச்சு. அடுத்தது நல்லா கலக்கணுங்க. இது மேலே கலக்கணும்னா தாங்க இது வந்து அந்த மேலே வெள்ளை கலர் லேயர் ஃபார்ம் ஆகாது. அதுக்காக தான் இந்த மாதிரி சொல்கிறேங்க. பாருங்க, இப்போ வந்து லேசாக சூடு இருக்குங்க, தெரியுதுங்களா? இந்த வந்து போல எக்காரணத்தை கொண்டுங்க லையோட நீங்கள் எந்த விதமான ஹர்பல் லிக்யூடை சேர்க்கக்கூடாதுங்க, சாறுகளை சேர்க்கக்கூடாது, புரியுதுங்களா? அதுமாரி சேர்க்காம இருந்தாதான் அந்த சத்துக்கள் நமக்கு கிடைக்குங்க. நேர்களே, இப்போ பாருங்க, நம்ம 5 கிலோவுக்கு நம்ம சோப்பு செய்ய போகிறோம். அதுக்கு வேணுங்கிற தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்குறோம். தேங்காய் எண்ணெய் அளவு கீழே கொடுத்துருக்குறோம், பார்த்துக்குங்க. அடுத்தது பாருங்க, ஹர்பல் ஆயில், சூரிய புடம் போட்ட ஹர்பல் ஆயிலை நம்ம தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஊத்துங்கம்மா. அதுக்கு அடுத்தாற் போலங்க, நான் பாருங்க, நம்ம உணவுக்கு பயன்படுத்துகிற விளக்கெண்ணெய் ஊத்துங்கம்மா. அதுக்கு அடுத்தாற் போலங்க பசு வெண்ணெய்ங்க. பசு வெண்ணெய் நம்ம சேர்த்துக்கணுங்க. நல்ல மாய்ஸ்சரைசிங், இந்த வெயில் காலத்துக்கு மிக அற்புதமாக குளிர்ச்சி தரக்கூடிய நம்ம குப்பைமேனி என்சைமு ப்ளஸ் ஆயில் வச்சு சோப்பு செய்கிறோம். அதுக்கு வேணுங்கிற பசு வெண்ணெய் நம்ம சேர்த்துக்கணுங்க. அதுக்கு அடுத்தாற் போலங்க பயோ என்சைம், நம்ம குப்பைமேனி இலைகளை வச்சு நம்ம பயோ என்சைம் செஞ்சிருக்கிறோங்க. அதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். பாருங்க, இதுக்கு மேலதாங்க இருக்குது. இப்ப நம்ம பட்டர் சேர்த்துருக்கிறோம் இல்லைங்க. இந்த பட்டர் நல்லா கரையணுங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம பிளெண்டரை யூஸ் பண்ணணும். பட்டர் வந்துங்க நல்லா கரையணுங்க. மாய்ஸ்சரைசிங்காக நம்ம கரையணுங்கிறதுக்காக தான் நம்ம பிளண்டர் யூஸ் பண்றோம். அதுக்கு பிறகு பிளண்டர் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பாக்குறீங்களா? அப்பதாங்க நமக்கு கரையும் திறன் குறையுங்க. ரெண்டாவது சஃபானிஃபிகேஷன் நல்லா ஆகும். சோப்பு மேலே வந்து வெள்ளை கலர் படியுதுன்னு சொல்றேன் பாத்தீங்களா, அந்த வெள்ளை கலர் படியாம இருக்குங்க. பட்டர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நல்லா வடிகட்டிடணுங்க. நேர்களே, நல்லா பட்டர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சிங்க. இப்போ நம்ம லையை ஊற்ற போறோங்க. லையை ஊத்துறப்ப வடிகட்டிட்டு தாங்க ஊற்றணும். அதேமாரி இந்த மிக்ஸ் பண்ணுறப்பங்க ஒன்று கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ் இந்த மாரி ரொட்டேஷனில் பண்ணுனாதாங்க அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகுங்க. அதேமாரி லையை வந்து எவ்வளோ மெலிசாக ஊற்ற முடியுமோ, புரியுதுங்களா, எந்த அளவுக்கு கம்மியாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக ஊற்றி கலக்கணுங்க. இவ்வளோ காலம் ஆனதுக்கு பிறகுங்க இந்த குச்சியில தாங்க நாங்கள் கலக்கிக்கிட்டு இருக்கிறோம். இந்த குச்சை எவ்வளோ நாளமாக பயன்படுத்துகிறோம்?
18 மாதங்க சார்.
18 மாசமா அந்த குச்சியில தான் கலக்குறீங்க, கையில தான் கலக்குறீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
எவ்வளோ நேரம் கலக்குவீங்க?
45 நிமிஷம் கலக்குவோங்க சார்.
45 நிமிஷம் கையில கலக்குவீங்க.
ஆமாங்க.
ஓகே, அதே போல நீங்களும் கலக்கணுங்க. அதுக்காக தாங்க சொல்றோம். நம்ம கையில கலக்கிறப்பங்க 45 நிமிஷத்துல இருந்து 50 நிமிஷம் 55 நிமிஷம் கூட ஆகுங்க. 55 நிமிஷம் கழிச்சு நம்ம எப்படி பதம் எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கலாங்க. பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்துருச்சுன்னா மட்டும்தான் நம்ம நல்லா செட் ஆயிருக்குன்னு அர்த்தங்க. இதுக்கு அப்புறம் தாங்க நம்ம பர்ஃப்யூம் ஊத்தணுங்க. ஊத்துங்கம்மா. ஊற்றிக்கிட்டு இருக்கிறப்பவங்க நம்ம எவ்வளவு கம்மியாக ஊற்ற முடியுமோ அந்த அளவு கம்மியாக ஊற்றணுங்க. குப்பைமேனி சோப்புங்க வெயில் காலத்துக்கு அவ்வளோ குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் பிறந்த குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்க. 18 மாதங்களுக்கு பிறகுதாங்க நம்ம எந்த குழந்தைகளா இருந்தாலும் நம்ம சோப்பை பயன்படுத்தணுங்க. அதான் பர்ஃப்யூம் ஊற்றி முடிச்சாச்சு. ஊற்றி முடிச்சதுக்கு பிறகு மிக சிறப்பாக இருக்குதுங்க. நல்லா அருமையாக வந்திருக்குது. இதை வந்து இந்த மாதிரி மோல்டில் நம்ம ஊற்றலாங்க. இந்த மோல்டில் ஊத்துறதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து வாசலின் அல்லது கிளிசரின் ஏதாவது எல்லாம் தொடவி வைக்கணுங்க. அப்போதாங்க சிறப்பாக இருக்குங்க, எடுக்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே, இப்போ செட் ஆயிடுச்சு, ஊற்றலாமா? வாங்கம்மா. நேயர்களே, இப்போ நாங்கள் சோப்பு செஞ்சுருக்கிறோம். அது எப்படி செஞ்சுருக்கிறோம், என்னென்ன அளவுகளில் செஞ்சுருக்கிறோம், 5 கிலோவுக்கு செஞ்சுருக்கிறோங்க. அதையே வந்து நீங்கள் 100 கிராமுக்கு செய்யலாம், அரை கிலோவுக்கு செய்யலாம், 1 கிலோவுக்கு செய்யலாம். சரிங்களா? அதுமாரி செஞ்சு வீட்லயே நீங்கள் செஞ்சு பயன்படுத்துங்க. சரிங்க, எங்களால் செய்ய முடியல அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுதுங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழ்காலும் நம்பர்ல எங்களுக்கு சோப்பு வேணும் அப்படின்னு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எங்களுடைய அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வார். சோப்பு என்னென்ன விவரங்கள் சோப்பு இருக்குது, என்னென்ன காஸ்ட்டு அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. நீங்க வாங்கிக்கலாங்க. இதுல பாருங்க, ஒரு சோப்பு 2 சோப்பு வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கு கொரியர் சார்ஜ் வருங்க.
சரிங்க, 5 சோப்பு வாங்கினா கொரியர் சார்ஜ் கிடையாதுங்க. இதுதான் மிக முக்கியம். அதனால இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோங்க. அதனால நம்மளுடைய cinmax சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. சரிங்க, அதோட முக்கியமானதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத விட்டுறாதீங்க. சரியா நேயர்களே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.